திருநள்ளாறு சனீஸ்வரன் பகவான் கோவிலில் சனிக்கிழமை ஒட்டி குவிந்த கூட்டம். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப ஆரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இங்கே சனீஸ்வர பகவான் தனி சன்னதி கொண்டு அபயஹஸ்த முத்திரையுடன் அருள் பார்க்கிறார். இவ்வாலயத்தில் சனிக்கிழமை தோறும் தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் திருநள்ளாறுக்கு வந்திருந்து நலன்குளத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு செல்கின்றனர். இந்நிலையில் இன்று சனிக்கிழமையொட்டி திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் காலையில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையிலிருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை என்பதாலும் இன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி என்றதாலும் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகின்றனர். திருநள்ளாறு கோவில் வழக்கப்படி வாக்கிய பஞ்சாங்கமே பயன்படுத்துவதால் இன்று சனிப்பெயர்ச்சிக்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை. ஏற்கனவே கோவில் நிர்வாகம் தரப்பில் சனிப்பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ளதாகவும் இதன் தேதி நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது.
நிக்காதீங்க ஐயா, நிக்காதீங்க, நிக்காதீங்க ஐயா. ஏன் இப்படி என்ன பண்றீங்க? வா, உள்ள வாங்க. அம்மா, நேரம் நேரம் பாபா தாத்தா, ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க.